Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஜனாதிபதி காரியாலயங்கள் உருவாக்கப்படும், சஜித் தெரிவிப்பு. கொழும்பு உட்பட ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள எலோன் மஸ்கின் ஸ்டார்லிங் வலையமைப்பு. பொது தேர்தல் நடத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. இலங்கையில் மர்ம பொருளுடன் அதிரடியாக சந்தேக நபர் கைது. ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரிப்பு, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு, அதிகாலையில் பரபரப்பு. மன்னாரில் முன்னறிவித்தலின்றி நீர் விநியோக தடை, அசௌகரியத்தில் மக்கள். பசிபிக் பெருங்கடல் தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். வங்காள விரிகுடாவில் நிலவிய ரீமல் புயல் தமிழகத்துக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். தாம் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதும் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஜனாதிபதி காரியாலயங்கள் உருவாக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரதான ஜனாதிபதி செயலகத்தின் உப காரியாலயங்கள் மாவட்ட ரீதியில் நிறுவப்பட்டு மக்களுக்கு சேவை வழங்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். மக்கள் மாவட்ட ரீதியான காரியாலயங்களுக்கு சென்று தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஓர் பொறிமுறைமை உருவாக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் நடைபெற்ற கட்சி கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வரலாற்றில் எந்த ஒரு தலைவரும் எதிர்க்கட்சியிலிருந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்றியதில்லை எனவும் தான் எதிர்க்கட்சியிலிருந்து கொண்டே மக்களுக்கு சேவையாற்ற தொடங்கிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் ஏழு மாவட்டங்களில் உள்ள பல பகுதிகளில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று மாலை நான்கு மணி வரையில் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பின்வரும் பகுதிகளுக்கு இரண்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு சீதாவாக்கு பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், களுத்துறை இங்கிரிய புலட் சிங்கள மற்றும் மத்துகம மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், கேகாலை புலட்குகிப்பிட்டிய தெரண்யகல, ருவன்வில, கேகாலை, தெகியோவிட்ட, வரக்காப்புல, ஜாட்டியாந்தோட்டை, மாவனெல்லை மற்றும் கலிகமுவ மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், நுவரெலியா, அம்பகமுவ மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், ரத்தினபுரி, இம்புல்பே, பலாங்கொட, எலபாத, கலவாட, கிரியல்ல, எகலியகுட, அயகம, ரத்தினபுரி மற்றும் குருவிட்ட மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு இரண்டாவது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பின்வரும் பகுதிகளுக்கு முதலாவது நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கொழும்பு பாதுக்க பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும், கம்பகா, அத்தனகல்ல மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும், களுத்துறை, தொடங்கொட, வலலாவிட்ட, அகலவத்தை, பாலித்தனுவர மற்றும் ஹொரண மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், கண்டி உடபுலவத மற்றும் கேகாலை அரநாயக்க மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், நுவரெலியா, கொத்மலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும், ரத்தினபுரி, நிவிதிகல, பெல்மடுல, ஓபநாயக்க மற்றும் ஹகவத்த மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் இவ்வாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எலோன் மஸ்கின் ஸ்டார்லிங்க் வலையமைப்பை இலங்கையுடன் ஒருங்கிணைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தனது அண்மைய இந்தோனேசியா விஜயத்தின் போது இலங்கையுடன் உலகளாவிய ஸ்டார்லிங்க் வலையமைப்பை ஒருங்கிணைத்தால் மஸ்குடன் தாம் கலந்துரையாடியதாக ஜனாதிபதி தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக கொழும்பிற்கு வெளியே உள்ள இணைய இணைப்பு பிரச்சினைகள் நிவர்த்தி செய்வதே ஸ்டார்லிங்கை இலங்கைக்கு கொண்டு வருவதன் நோக்கம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் பொது தேர்தல் நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதானி ஏ எல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் தேர்தலுக்காக பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதியானது முழுக்க முழுக்க ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் நோக்கில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அதன் பின்னர் பொது தேர்தல் நடத்துவதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் மட்டுமே இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என அண்மையில் ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளனர். பாணந்துறை வளப்பன பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூற்றி ஐம்பது கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கைத்தொலைபேசியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். ஆறுகளில் நீர்மட்டம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நீர்ப்பாசன பணிப்பாளர் நேரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு பொறியியலாளர் தெரிவித்துள்ளனர். அத்தனகல் ஓயா, களனி, களு, கிங் மற்றும் நெல்வள ஆகிய ஆறுகளில் இன்று காலை நிலவரப்படி நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. இதன் காரணமாக மேற்குறிப்பிட்ட ஆறுகளை அண்மித்த தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இன்று காலை வெலிகம படவல பத்திகம ஆரம்ப பாடசாலைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. மற்றும் ஒரு துப்பாக்கிச் சூடுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இதனால் அவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மன்னார் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை ஊடாக விநியோகிக்கப்பட்டு வரும் குழாய் நீர் விநியோகம் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி தடைப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் நேற்று மாலை முதல் குழாய் நீர் விநியோகமானது தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர் பகுதியில் உள்ள அதிகமான மக்கள் தமது வீடுகளுக்கு மன்னார் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் குழாய் நீர் இணைப்பை பெற்று தமது குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். அண்மை காலமாக குழாய் நீர் விநியோகம் தடை ஏற்படும் பட்சத்தில் முன் அறிவித்தல் வழங்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் எவ்வித அறிவித்தலுமின்றி விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபைக்கான பொறியியலாளர் ஒருவர் நிரந்தரமாக இல்லாத நிலையில் பல்வேறு பிரச்சினைகள் இடம்பெற்று வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் மன்னார் மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பசிபிக் பெருங்கடலின் தெற்கே ஓசியானியா பகுதியில் அமைந்துள்ள வனுவாட்டு தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது இருபத்தி மூன்று மணிக்கு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி நான்கு ஆக பதிவாகியுள்ளது. குறித்த தகவலை ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலநடுக்கமானது வனுவாட்டு தீவின் தலைநகரமான போர்ட் விலாவிற்கு வடமேற்கு பகுதியில் இருந்து எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்பகுதியில் மையம் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நிலநடுக்கம் சுமார் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதுடன் சுனாமி தொடர்பான எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் நிலவிய ரீமல் தீவிர புயல் பங்களாதேஷை நோக்கி சென்றுள்ளதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் ஜூன் முதலாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வெப்பநிலையானது எண்பத்தி ஆறு டிகிரி முதல் நூற்றி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை அண்டிய குமரிக்கடல் பகுதிகளில் இன்று ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இந்த நிலையில் மன்னார் கடத்தொழிலுக்கு செல்லும் கடத்தொழிலாளர்களுக்கும் அதனை அண்டிய பிரதேச மக்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை மக்கள் அவதானமாக செயல்படுமாறும் இலங்கையிலும் இன்று அதிகளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்களை அவதானமாக செயல்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இலங்கையின் முக்கிய செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.